ஹலோ ஆல், இது நம்மளோட option scalper premium Nifty option buying கோர்ஸோட important ஃபீச்சர்ஸை explain பண்ணுற வீடியோ. இந்த ஆப்ஷன் ஸ்கேல்பர் ப்ரீமியம் அப்படிங்கிறது ட்ரேடிங் வியூ பேஸ்டாக நிஃப்டி ஆப்ஷன் மட்டும். இது வந்து bank Nifty, Fin Nifty, mid cap select, Sensex இதுக்கெலாம் யூஸ் பண்ண முடியாது. நிஃப்டி ஆப்ஷனுக்கு மட்டும் ஆப்ஷன் பையிங்க்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கோர்ஸு. அதில் அதோட கஸ்டம் இண்டிகேட்டரை நான் வந்து ட்ரேடிங் வியூவில் உங்களுக்கு ஈஸியாக என்ட்ரி எக்ஸிட் பண்ணுற மாதிரி கோடிங் பண்ணி நான் கொடுத்துருக்கேன். ஸோ இது என்ன பண்ணுனாக்கா ஓவராலாக உங்களுக்கான ஹோல் டேவோட ட்ரெண்டு, அதே மாதிரி உங்களுக்கு பாட்டம் எந்த இடத்துலேருந்து மார்க்கெட் ரிவர்ஸ் ஆக போகுது அப்படிங்கிறது, அதே மாதிரி மார்னிங்கோட இமீடியட் ட்ரெண்டு, இது எல்லாத்தையுமே உங்களுக்கு டிடெக்ட் பண்ணி சொல்லிவிடும். ஒரே சார்ட்டில் நீங்கள் கால் அண்ட் புட் ரெண்டுமே வாட்ச் பண்ணுவீங்க. ஸோ எதில் என்ட்ரி இருக்கோ அதை வந்து எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து பிகினர்ஸ் லெவலில் இருக்கவங்க கூட ஈஸியாக பண்ண முடியும். ஏன்னா நம்ம வந்து open interest, Greeks, IV, VIX, spot chart, future chart இது எதுவுமே பார்க்க தேவையில்ல. நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஒரே ஒரு சார்ட்டை யூஸ் பண்ணி உங்களால் என்ட்ரி எக்ஸிட் எல்லாமே ஈஸியாக எக்ஸிக்யூட் பண்ணிக்க முடியும். டிஸ்க்ளைமர்: பங்குச்சந்தையில் முதலீடு செய்வது சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது. முதலீடு செய்வதற்கு முன் அனைத்து தொடர்புடைய ஆவணங்களையும் கவனமாக படிக்கவும். குறிப்பிடப்பட்டுள்ள பங்குகள் விளக்க நோக்கத்திற்காக மட்டுமே, பரிந்துரைகள் அல்ல. SEBI யால் வழங்கப்பட்ட பதிவு மற்றும் NISM registration, RAASBயின் பதிவு ஆகியவை ஒரு ரிசர்ச் அனலிஸ்டின் செயல்பாட்டிற்கான உத்தரவாதமோ அல்லது முதலீட்டாளர்களுக்கு உறுதியான லாபம் வழங்கும் உறுதிப்பாடோ அல்ல. நமக்கு எந்த சோஷியல் மீடியா ஹேண்டிலும் கிடையாது. நம்மளோட YouTube channel the active trader கிளப்பில் நம்மளோட எல்லா கண்டென்ட்டையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளோட வெப்சைட் www.rharish.com. அதே மாதிரி நம்மளோட premium product services and subscription எதை பற்றி உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னாலும் நம்மளோட ஒன் பாயிண்ட் கான்டாக்ட் நம்பர் 9944759616 இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வீக்லி மட்டும்தான் பண்ணுறோம், அதாவது வீக்லி ஆப்ஷன், மந்த்லி ஆப்ஷன் நம்ம பண்ணுறதில்ல. அதே மாதிரி bank Nifty, Fin Nifty, mid cap select எல்லாமே மந்த்லியாக மாறினதுனால அதை நம்ம பண்ணுறதில்ல. சென்செக்ஸும் இன்னும் ஃபுல் வால்யூம் வரல, அதனால் நம்ம அதை பண்ணுறதில்ல. ஸோ இப்போதைக்கு நம்ம பண்ணுறது நிஃப்டி வீக்லி கான்ட்ராக்ட் மட்டும்தான். ஏன்னா அதில் தான் ப்ராப்பர் வால்யூம் இருக்குது. அதே மாதிரி இது வந்து பியூர் இன்ட்ராடே தான். இந்த சிஸ்டம் பேஸ் பண்ணி நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா ரூல் படி நீங்கள் நம்ம கோர்ஸில் என்ன ரூல் சொல்லியிருக்கோமோ, எந்த இடத்துல என்ட்ரி, எங்கே ஸ்டாப் லாஸ் வைக்கணும், எங்கே டார்கெட் வைக்கணும் அப்படிங்கிற பேஸில் நீங்கள் வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ணிடணும். ஸ்டாப் லாஸ் ஆகிடுச்சுன்னா எக்ஸிட் பண்ணிடணும். நீங்கள் ஹோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து தீட்டா டிகேல வந்து மைனஸ் ஆகிடுச்சுன்னா நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஸோ இது பியூர்லி ஸ்கேல்பிங் தான். இன்ட்ராடே 1 மினிட்டுங்கிறது ஒரு 10 பாயிண்ட் ஸ்கேல்பிங்லேருந்து ரூல் படி நீங்கள் எக்ஸிட் பாயிண்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணி பண்ணுற மாதிரி உங்களுக்கு இதிலே வந்து 2-3 இது கொடுத்துருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 1 மினிட்ல பண்ணும்போது ஈஸியாக ஒரு 10 to 15 points movement வந்து அந்த பாயிண்ட் ரிவர்சல் இடத்துலேருந்து கிடைக்கும். 3 மினிட்ஸில் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமான பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அதை நீங்கள் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கே எது பெஸ்ட்டாக இருக்குது உங்களோட ஸ்டைலுக்குங்கிறது தெரியும். அது பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்குவீங்க. So no over night positions, இது ரொம்ப ஸ்ட்ரிக்டான ரூலு. அதே மாதிரி டைம் ஃப்ரேம் யூஸ் பண்ணுறது வந்து 1 மினிட் 3 மினிட்ஸ் இதான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அக்ரெசிவாக ட்ரேட் பண்ணுறவங்க, மினிமம் பாயிண்ட்ஸ் ஸ்கேல் பண்ணுறவங்க 1 மினிட் யூஸ் பண்ணிக்கலாம். சிஸ்டம் மாதிரி ரூல் பேஸ்ட் ட்ரேட் பண்ணுறவங்க 3 மினிட்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். Conservative traders. Entry rules, price வந்து விவேப்புக்கு மேலே இருக்கணும். ப்ரைஸ் டிகே ஆகி விவேப்பை டச் பண்ணணும். அப்படி இல்லைன்னா விவேப்பை கீழே இருந்து விவேப்பை கிராஸ் பண்ணணும். இந்த மாதிரி இடத்துல நமக்கு எக்ஸாக்டாக அந்த விவேப் மேலேயே வர கேண்டிலில் ட்ரையாங்கிள் வந்துச்சுன்னா இருக்கலே டாப் பெஸ்ட் என்ட்ரி. இல்லை அப்படின்னா 1 ஆர் 2 கேண்டில்ஸ்குள்ளே நமக்கு அந்த விவேப்பு கிட்டேருந்து கீழே ஒரு கேண்டில் 2 கேண்டில்குள்ளேயோ அல்லது மேலே ஒரு கேண்டில் 2 கேண்டில்குள்ளேயோ அந்த சிக்னல் வந்துச்சுன்னா நம்ம வந்து அந்த சிக்னலை வந்து எடுத்துக்கலாம். Buy on the break of the candle high. எப்பயுமே எக்ஸிட் வந்து ஆப்ஷன் பையிங் ட்ரேட் பண்ணுறவங்க பர்சன்டேஜ் பேஸில் நீங்கள் வைப்பீங்க. எடுத்துருக்க கேபிட்டலுக்கு பர்சன்டேஜ் பேஸில் நீங்கள் வைப்பீங்க. அல்லது ஃபிக்ஸட் பாயிண்ட், எனக்கு 10 பாயிண்ட்ஸ் எவ்ரி ட்ரேடுக்கு வந்தால் போதும் அப்படின்னு சொல்லி இது பண்ணுவீங்க. அப்படி இல்லைன்னா நம்மளே இங்கே ஆசிலேட்டர் பேஸ் பண்ணி ஆப்போசிட் எக்ஸிட் கொடுத்துருக்கோம். அந்த எக்ஸிட்லேயும் நீங்கள் எக்ஸிட் பண்ணிக்கலாம். இதில் அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா ட்ரெண்டு இதெல்லாமே நம்ம ஒரு பாக்ஸாக கொடுத்துருப்போம். அது வந்து அடிஷ்னல் தான். இந்த ரூல் 1 2 4 இருந்தாவே நீங்கள் வந்து உங்களோட ட்ரேட்ஸை வந்து எக்ஸிட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், எக்ஸாக்டாக இந்த ட்ரையாங்கிள் வருது பை சைடுக்கு. இதில் அந்த கேண்டிலும் பார்த்தீங்கன்னா விவேப் மேலேயே உங்களுக்கு டச் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த கேண்டில் ஹை பிரேக் பண்ணும்போது என்ட்ரி. அதே மாதிரி இங்கே பாருங்கள், விவேப் மேலேயே டச் ஆகிட்டு இருக்குது, விவேப் மேலே டச் ஆகிட்டு இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு கேண்டிலுக்குள்ளே விவேப்புக்கு மேலே பிரேக் ஆகுது. ஸோ இது எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் ஃபிக்ஸட் பாயிண்ட்டோ ஃபிக்ஸட் பர்சன்டேஜோ அல்லது இந்த எக்ஸிட் பாயிண்ட் வரும்போதோ அந்த கேண்டில் லோ கட் பண்ணும்போது எக்ஸிட் பண்ணிடுவீங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னாலும் பாருங்கள், விவேப் டச் பண்ணிவிட்டு ஒரு கேண்டிலுக்குள்ளே கிடச்சிருக்கு. இங்கே எக்ஸாக்டாக அந்த ட்ரையாங்கிள் விழுந்த இடமே விவேப் மேலே தான் ப்ளாட் ஆகிருக்கு. ஸோ இது எல்லாமே நம்மளோட ப்ராப்பர் என்ட்ரி. இது வந்து என்ட்ரி நம்பர் 1, டைப் 1 என்ட்ரி. அடுத்து டைப் 2 என்ட்ரிங்கிறது டைம் கன்ஸ்டன்ட் இருக்கவங்க, ஹோல் டே வந்து என்னால் ட்ரேட் பண்ண முடியாது. ஆனால் மார்னிங் வந்து எப்போயுமே மொமெண்டம் கிடைக்கும் இல்லைங்களா? இப்போ ஆவரேஜாக ஒரு மாதத்துக்கு 22 ட்ரேடிங் டேனா ஒரு 15 நாள் மார்னிங்கில் வந்து மொமெண்டம் கிடைக்கும். அந்த ஃபஸ்ட்டு 1 ஹவரில் 9:15லேருந்து 10:30 11க்குள்ளே. ஸோ அந்த 10:30க்குள்ளே 9:15லேருந்து 10:30க்குள்ளே வரக்கூடிய அந்த மொமெண்டத்தை கேப்சர் பண்ணுறதுக்கு மாதிரியான ஒரு சிஸ்டம் இது. ஸோ இது வந்து இதுவுமே 1 மினிட் அண்ட் 3 மினிட்ஸில் பண்ணலாம். இது எப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலர் சர்க்கிள் பிளாட் ஆகும். இந்த சர்க்கிள் பிளாட் ஆகி எந்த கேண்டில் ஹை பிரேக் பண்ணுதோ அந்த கேண்டிலில் என்ட்ரி, அந்த கேண்டிலுக்கு கீழேயே ஸ்டாப் லாஸு. இது வந்து aggressive stop loss. Strong stop லாஸ்னால் swing லோவில் வந்து என்ட்ரி வச்சுக்கணும். இப்போ இங்கே ஸ்விங் லோ பிரேக் பண்ணலை, இங்கே ஹை இதாச்சு, மேலே போய்ட்டு ரெட் சர்க்கிள் ஆப்போசிட்டில் வரும்போது எக்ஸிட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் உங்களோட டிஸ்கிரிப்ஷனில் ஃபிக்ஸட் பாயிண்ட்டு ஃபிக்ஸட் பர்சன்டேஜ் எதில் வேணால் நீங்கள் வந்து எக்ஸிட் பண்ணிக்கலாம்.
இதுக்கு ஸ்ட்ரைக் செலக்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ட்ரேடிங் வியூலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் டேபிள் வரும். அதில் ஏடிஎம் ப்ரைஸ் தான், இன்றைக்கி ஓப்பன் ப்ரைஸில் இருக்க ஏடிஎம் ப்ரைஸ் தான், ப்ரீ ஓப்பன் மார்க்கெட்டில் இருக்கிற அந்த ப்ரைஸுக்கும் அல்லது இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் ஆன ப்ரைஸ்க்கு ஒரு 10 பாயிண்ட் வேரியேஷன் இருக்கும். அதுக்கு நியரஸ்ட் 100 ஸ்ட்ரைக்கு, நம்ம 50 ஸ்ட்ரைக் எடுக்க மாட்டோம். 100 ஸ்ட்ரைக் வந்து நமக்கான ஸ்ட்ரைக் ப்ரைஸாக நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம். இப்போ சில பேர் வந்து இந்த மணி பண்ணுவாங்க. ஸோ இந்த மணி பண்ணால் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். அப்படி பண்ணுறவங்க இந்த ஏடிஎம் ப்ரைஸ்க்கு கீழே இருக்க காலும் மேலே இருக்க புட்டும் வந்து நம்ம எடுத்துக்கணும். இது எல்லாமே உங்களுக்கு அந்த கஸ்டம் கோடட் இண்டிகேட்டர்லேயே நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கு வந்து நீங்கள் நம்மளோட அந்த option scalper premium Nifty option buying கோர்ஸோட trading வியூவோட user கைடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக எப்படி இந்த இண்டிகேட்டர் எடுத்து வைக்கணும், இதில் இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எங்கே செலக்ட் பண்ணுறது, எப்படி செலக்ட் பண்ணுறது, அதுக்கான ஆப்ஷன் எங்கே கொடுத்துருக்கோம் எல்லாமே நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து ஓடிஎம் வந்து பண்ணாதீங்க, ஏன்னா நம்ம ஆப்ஷன் பையிங் பண்ணுறோம், ஆப்ஷன் செல்லிங் பண்ணலை. ஓடிஎம் பண்ணாதீங்க, இந்த மணி பண்ணுங்கள் அல்லது ATM, at the least ATM பண்ணுங்கள். இந்த money best, least ATM, OTM பண்ணாதீங்க. ஸோ அப்போது மார்னிங்கோட ஓப்பன் ப்ரைஸ்க்கு நியரஸ்ட் இருக்க 100 தான் உங்களுக்கு இது. இப்போ ப்ரைஸ் வந்து மூவ் ஆகிடுச்சு, ஒரு 200 பாயிண்ட் ஒரு சைடு மூவ் ஆகிடுச்சு. அங்கேருந்து திரும்புது அப்படின்னா அந்த எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ்லேருந்து திரும்புதோ அதுக்கு மேலே இருக்கிறது உங்களுக்கு இந்த மணி புட் சைடுக்கு. அதே மாதிரி கீழே போகுது, எங்கேருந்து ப்ரைஸ் ரிவர்சல் ஆகுதோ அந்த இடத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஸ்ட்ரைக் வந்து கால் இந்த மணி, கால் இந்த மணி, புட் இந்த மணி வந்து நீங்கள் இதில் பார்த்துக்கோங்க. கால் வந்து மேலே இருக்கும், புட்டு கீழே இருக்கும். அப்படியே ஆப்போசிட்டாக கொடுத்துருப்பாங்க ஆப்ஷன் டேபிளில். பட் நமக்கு வந்து ப்ரைஸில் வந்து வேறு மாதிரி ரியாக்ட் ஆகும் இல்லைங்களா, அதை கரெக்டாக பார்த்துக்குங்க. பார்த்துக்கிட்டு அதுக்கான இந்த மணியை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்கேஸ் இங்கே ஏடிஎம்மில் வந்து நம்ம செலக்ட் பண்ணுறோம், ஏடிஎம்மில் ஸ்ட்ரைக் செலக்ட் பண்ணிட்டோம், ப்ரைஸ் வந்து புல்லிஷாக மூவ் ஆகுது அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக இந்த ஸ்ட்ரைக் வந்து உங்களுக்கு இந்த மணியாக ஆயிரும் இல்லைங்களா. ஏடிஎம் எடுப்பீங்க, 22,400க்கு எடுக்கிறீங்க, ப்ரைஸ் 22,500க்கு போயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த ஸ்ட்ரைக் என்ன ஆயிரும், இந்த மணி ஆகிடும். அப்போ உங்களுக்கு டெல்டா நல்லாயிருக்கும், ப்ரைஸ் மூவ்மெண்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி புட் சைடு எடுக்கிறீங்க, 22,400க்கு எடுக்கிறீங்க, 22,300க்கு ப்ரைஸ் போகுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இது வந்து இந்த மணி ஆகிடும். ஸோ உங்களுக்கு ப்ரீமியம் மூவ் ஆகிறதுக்கான நல்ல ஒரு மூவ்மெண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமானது போத் மார்னிங் என்ட்ரி, அதாவது டைப் 2 என்ட்ரி சொன்னாங்க இல்லைங்களா, அதுவும் ஹோல் டே என்ட்ரி, ரெண்டுமே 1 and 3 minutes time ஃப்ரேமில் ஒர்க் பண்ணும். பட் எப்பயுமே அந்த மார்க்கெட்டோட டைமிங் உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா. காலையில் அந்த ஃபஸ்ட்டு செஷன் மூணாக பிரியும். ஃபஸ்ட்டு செஷன் வந்து 11:30 வரைக்கும், திரும்ப ஒரு 1, 1:30 வரைக்கும் மார்க்கெட் வந்து ஐடியலாக இருக்கும். திரும்ப வந்து ஒரு 2:30 வரைக்கும் மூவ்மெண்ட் ஆகும். ஸோ இந்த இதில் அந்த ஐடியலாக இருக்கிற டைம் அவாய்ட் பண்ணிவிட்டு மார்னிங் செஷன் ஈவினிங் செஷனும் இந்த ஹோல் டே என்ட்ரி பண்ணிட்டீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். இந்த மார்னிங் என்ட்ரி ஒன்லி மார்னிங் மட்டும் தான் பண்ணணும், 10:30 வரைக்கும் தான், அதுக்கு மேலே பண்ணக்கூடாது. என்ட்ரி டைம் 10:30 இருக்கணும். எக்ஸிட் பண்ணுறது நீங்கள் அதுக்கப்புறம் எப்போ வேணால் பண்ணிக்கலாம். இப்போ 10:25க்கு ஒரு என்ட்ரி வருது, எடுத்துட்டீங்க, அது ஒரு 11 o'clock தான் புக் ஆகுதுன்னா அது ப்ராப்ளம் இல்லை. என்ட்ரியே வந்து நீங்கள் 10:30 தாண்டி எடுக்கக்கூடாது. 5 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம்லேயும் இது யூஸ் ஆகும். பட் ஆனால் என்ட்ரிஸ் கம்மியாக இருக்கும். ஒரு ட்ரேடரோட மைண்ட் செட்டில் வந்து இன்றைக்கி என்ட்ரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் வேறு ஏதாவது ஒரு மிஸ்டேக்கான ட்ரேட் எடுத்துருவோம் அப்படிங்கிறதுனால 5 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமை ரொம்ப ப்ரொஃபஷனலாக இருக்கவங்க மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க.
Next time frame and target வந்து பேஸ்ட் ஆன் ட்ரேடர் ஸ்டைல், அதை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். பர்சன்டேஜ் வைஸ் சிலர் பண்ணுவாங்க, சிலர் வந்து ஃபிக்ஸட் பாயிண்ட் ஸ்கேல்பிங் பண்ணுவாங்க, சிலர் வந்து ரூல் பேஸ்டு ட்ரேடிங் பண்ணுவாங்க. அது அவங்களுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்துக்குமே இந்த சிஸ்டம் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு இதை வந்து கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா டைம் ஃப்ரேம் உங்களோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எக்ஸிட் டைப் உங்களோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அப்போ ப்ராப்பர் மணி மேனேஜ்மெண்ட் வச்சுக்கிட்டு நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணணும். கண்டிப்பாக வந்து ஸ்டாப் லாஸ் இல்லாமல் ட்ரேட் பண்ண முடியாது. ஸோ அப்போ வந்து எவ்ரி குவார்ட்டரோட ரிட்டர்ன் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி ப்ராப்பராக மணி மேனேஜ்மெண்ட் பண்ணுங்கள். எப்போயுமே கேபிட்டல் வந்து டபுளாக வச்சுக்கோங்க. நார்மலாக வந்து ப்ரீமியம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு 200லேருந்து 350 அந்த ரேஞ்சில் இருக்கும் நிஃப்டியோட ப்ரீமியம். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 20,000 to 25,000 margin தேவைப்படுதுன்னா அப்படியே டபுள் 50,000 இருந்தால் தான் நீங்கள் ஒரு லாட் பண்ணணும். இது வந்து கம்பல்சரி மணி மேனேஜ்மெண்ட்டு. அதே மாதிரி ரிஸ்க் ரிவார்டு, உங்களோட ரிஸ்க் ரிவார்டு வந்து மினிமம் ஒரு 10 பாயிண்ட் ரிஸ்க் எடுக்கிறீங்கன்னா 15 பாயிண்ட் டார்கெட் இருக்கணும். அந்த மாதிரி செட்டப் கிடச்சா மட்டும் தான் நீங்கள் எக்ஸிட் பண்ணணும். அதே மாதிரி உங்களுக்கு பர் டே ரிஸ்க் என்னங்கிறதையும் நீங்கள் டிசைட் பண்ணிக்கணும். இப்போ 50,000 இருக்குன்னா நீங்கள் ஒரு பர் டேக்கு 2% ரிஸ்க் எடுக்க போகிறீங்கன்னா 2,000 தான் உங்கள் ரிஸ்க்கு. அப்போ 20 பாயிண்ட் ஸ்டாப் லாஸ்க்கு தான் நீங்கள் ட்ரேட் பண்ணணும். அந்த செட்டப்பில் கிடச்சா தான் நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணணும். அதோட அதிகமாக கிடச்சதுன்னா எக்ஸிக்யூட் பண்ணக்கூடாது. ஸோ அப்போ கிளியராக பார்த்துக்கோங்க, மணி மேனேஜ்மெண்ட் தான் வந்து ட்ரேடிங்கில் வந்து கிங்கு. ஸ்ட்ராட்டஜி ஒரு 50%னா இந்த ப்ராப்பர் மணி மேனேஜ்மெண்ட் வந்து ஒரு 50%. ஸோ அப்போ என்னென்னா கேபிட்டல் டபுளாக வச்சுக்கணும். 50,000 இருந்தால் தான் ஒரு லாட் எடுக்கணும். நீங்கள் எடுக்கிற ட்ரேடெல்லாம் மினிமம் 1:1.5 ரிஸ்க் ரிவார்டில் இருக்கணும். மூணாவது உங்களோட பர் டே ரிஸ்க்கையும் நீங்கள் டிசைட் பண்ணிக்கணும். 2%னா 2% அப்படிங்கிறத டிசைட் பண்ணி அதுக்குள்ளே கிடைக்கிற செட்டப் தான் நீங்கள் எக்ஸிக்யூஷன் பண்ணணும். ஸோ இந்த இண்டிகேட்டர், இந்த கோர்ஸுக்கு உண்டான இந்த கஸ்டம் இண்டிகேட்டர் நம்ம வந்து ட்ரேடிங் வியூவில் கோட் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து இனிஷியலாக இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னா நம்ம வந்து 3 days free trial கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த இண்டிகேட்டர் வாங்கிக்கலாம். பேசிக்காக நான் இந்த கொடுத்துருக்க இந்த ஃபீச்சர்ஸை வச்சு இந்த என்ட்ரி டைப் எப்படி போகுது, எவ்வளோ பாயிண்ட்ஸ் மூவ் ஆகுது, நம்ம சொல்கிற மாதிரி மூவ் ஆகுதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கோர்ஸை வந்து பை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் உங்களுக்கு ட்ரையல் கொடுத்துட்றோம். ஸோ உங்களுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரியாமல் நீங்கள் பண்ண வேண்டாம். இந்த கோர்ஸில் கண்டென்ட்டை படிச்சுட்டு அதுக்கான கஸ்டம் இண்டிகேட்டர் செட்டப்பை யூஸ் பண்ணி நீங்கள் எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது இங்கே கொடுத்துட்டேன். கண்டென்ட் நான் தனி வீடியோவாக கொடுத்துருவேன். இது வந்து ஜஸ்ட் ஒரு ஃபீச்சர்ஸ், இதோட ஃபீச்சர்ஸ் என்னங்கிறத நான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். கோர்ஸ் கண்டென்ட் திரும்ப நான் எலாபரேட்டாக உங்களுக்கு கொடுப்பேன். ஸோ ஒன்ஸ் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான கோர்ஸ் கண்டென்ட் வந்துடும். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த இண்டிகேட்டரை வாங்கி ஃப்ரீ ட்ரையல் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இது கரெக்டாக நம்ம சொல்கிற மாதிரி போதா, அதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நம்ம டீமில் நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க கிளாரிஃபை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சாட்டிஸ்ஃபை ஆனதுக்கப்புறம் நீங்கள் கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கிட்டால் போதும்.
ஸோ இந்த ஃப்ரீ ட்ரையல் வேணும்னாக்கா இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள், 9944759616 6. லைவ் மார்க்கெட்லேயே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஏன்னா சில பேர் வந்து இது எப்படி லைவில் பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு தெரியலன்னு யோசிப்பீங்க. அப்போ லைவ்லேயும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். 1 வீக்குக்கான டேட்டா ட்ரேடிங் வியூவில் இருக்கும், அதை நீங்கள் பேக் டெஸ்ட்டும் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கலாம். கோர்ஸ் வீடியோ செப்பரேட்டாக வந்துடும். ஆப்ஷன் பையிங் செல்லிங்க்கு இருக்க வித்தியாசம்னா, ஆப்ஷன் பையிங் எந்த இடத்துல மூவ் ஆகும், எப்படி வந்து நம்ம செல்லர்ஸை பீட் பண்ணி பையிங்கில் வின் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே நான் கிளியராக வந்து கோர்ஸில் கொடுத்துருக்கேன். அந்த கோர்ஸ் வீடியோ பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதே மாதிரி ஸ்பாட்டோட ப்ரைஸ் ஆக்ஷனாக எப்படி பார்க்குறது, ப்ரீமியத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ஆக்ஷன் எப்படி பார்க்குறது அப்படிங்கிறது எல்லாமே இந்த கோர்ஸ் வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்துடும். இது கொஞ்சம் எலாபரேட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு சிம்பிளாக ஒரு ரெடி ரெக்கனர் மாதிரி இமீடியட்டாக ரெஃபர் பண்ணிக்கிறதுக்கான ஒரு சின்ன வீடியோவாக இந்த ஃபீச்சர்ஸ் வீடியோ வந்து உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இந்த இண்டிகேட்டர் எப்படி ட்ரேடிங் வியூவில் எடுத்து வைக்கிறது, இதில் இருக்கக்கூடிய பேராமீட்டர்ஸ் என்ன அப்படிங்கிறது எல்லாமே ஒரு யூசர் கைட் மாதிரி நான் அடிஷ்னல் வீடியோவாக கொடுத்துருக்கேன். அதில் ஏதாவது டவுட் வந்தாலும் நீங்கள் அந்த வீடியோவை செக் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்தராக எந்த டீட்டெயில்ஸ் வேணாலும் சரி, ஃப்ரீ ட்ரையல் வேணும்னாலும் இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள், 9944759616. இந்த கோர்ஸ் வந்து நிஃப்டி ஆப்ஷன் பையிங்க்கு உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சென்செக்ஸ்க்கு வந்து நான் ஃப்யூச்சரில் சொல்கிறேன், அது கரெக்டான வால்யூம் வரட்டும், அதை நம்ம அனலைஸ் பார்த்துட்டு சென்செக்ஸுக்கு பண்ணலாமா வேணாமாங்கிறத நான் சொல்கிறேன். இப்போதைக்கு இது வந்து 100% purely for Nifty option weekly contract intraday scalping only. ஓகேங்களா? ஸோ ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணுன்னா இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நினைப்பது முடியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.